ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 2024 சனிக்கிழமை பூச நட்சத்திரம் போதாயன அமாவாசை பிறக்கும் நல்ல நாளிலே பெருமகளூர் அறந்தாங்கி அருகிலே பெருமகளூர் ஸ்ரீ சோமநாதேஸ்வரர் கோயில் அருகிலே உள்ள அரசர் குலத்தினுடைய சனீஸ்வர பகவான் சயன கோலத்தில் இருப்பார். சனியும் பூசமும் சேர்கின்ற அத்தனை பேரும் பூச நட்சத்திரத்திலும் சனிக்கிழமையும் பிறந்தவர்கள் கொண்டாடும் அற்புதமான நாள். ஒன்று, பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சனி புஷ்யம் என்று சொல்வார்கள். இல்லை என்றால் சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கும் நாளைக்கு போதாயன மகரிஷி உதவும் அற்புதமான நல்ல நாளாகும். ஆகையினால எல்லா இடங்களிலும் தனி சன்னதி கொண்டு அருளும் சனீஸ்வர பகவானை வணங்குவதும், ஸ்திரவாரமான சனிக்கிழமையிலே நீங்கள் செய்கின்ற முடிவெடுக்கின்ற காரியங்கள் ஸ்திரமாக நல்ல காரியங்களாகத்தான் செய்ய வேண்டும். ஸ்திரமாக ஸ்டாண்டர்டு, ஸ்ட்ராங், ஒரு பர்ஃபெக்ஷன் அப்படி கிடைக்கின்ற நல்ல நாள் தான் சனிக்கிழமையும் பூச நட்சத்திரம் சனி புஷ்யம் என்று சொல்வார்கள். பூச நட்சத்திரத்திலே பிறந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அத்தனை பேரும் நாளைக்கு அரசர் குலம் சனீஸ்வரரை மனதாராவான, இல்லை என்றால் உங்களுடைய சொந்த பந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் மூலமாக சென்று தரிசித்திட வேண்டும். காலங்கள் வந்து இப்பொழுதெல்லாம் பார்த்தால் சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் அவர் கெடுதல் செய்ய மாட்டார். சனி கொடுப்பவரே தவிர கெடுப்பவர் அல்ல என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற எந்த காரியத்திற்கும் சாட்சியாக அவரே நீதிபதியாக இருந்து நமக்கு அருளும் அற்புதமான ஸ்தலமான அந்த அரசர் குலம். அரசர் கோவில் கிடையாது. அரசர் கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு இருக்கே அருகே உள்ள சுந்தர மகாலட்சுமி சமேத கமலவரதராஜர் கோவில் கிடையாது. இது அரசர் குலம். அது அரசர் கோவில் நாம் சொல்லுகின்றது புதுக்கோட்டை ஆவுடையார் கோவிலுக்கு அருகிலே உள்ள அந்த சோமநாதேஸ்வரர் கோவிலில் பக்கத்தில் இருக்கிற அரசர் குலத்தில் நாளைக்கு வழிபட்டு கருவேப்பிலை பொடி சாதம் படைத்து சனீஸ்வர பகவானுக்கு முழுமையான அபிஷேகம் செய்து கருப்பு நிற திராட்சை, கருப்பு நிற அதாவது நாவல் பழம், முங்குஸ்தான் பழம் மற்றும் நீல நிற ஆடைகள், கருப்பு நிற ஆடைகளை, புது காலணிகளிலும் கை குடைகள், கருப்பு குடைகளை எல்லாம் தானம் கொடுத்து சனீஸ்வர பகவானை முறையாக காயத்ரி மந்திரங்களை ஓதி ஸ்திரமான புத்தி, ஸ்திரமான வாழ்க்கையை கண்டிப்பாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் நாளைக்கு ஒரு புத்தி தடுமாற்றம் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நிலை ஏற்படுகின்ற அற்புதமான ஸ்தலம். எல்லோரும் சென்று இதை படித்து நீங்கள் செல்லும் பொழுது ஏன் அமுததாரையிலே குறிக்கப்பட்ட கவுடியம்மனை பற்றி தான் நாம் சொல்லிக்கிறோம். 2000 நமது வாத்தியார் கொடுத்த அமுததாரை அதிலிருந்து எடுத்தப்பட்டது. இப்படி குரு சொல்லி கொடுத்ததை மீண்டும் மீண்டும் புனரமைத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக எளிமையாக சொல்ல வேண்டிய நிலைமையிலே அந்த ஆளாகப்பட்டோம். அதனால் நீங்கள் எல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி வருகின்ற நீதிபதிகள் கருப்பு ஆடைகளையே உங்களுடைய தொழில் ஆடையாக, ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் அதை உடுத்தும் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் ஒரு தீர்மானம் எடுப்பதற்கு முன்னே முடிகட்டும் பொழுது அப்படிப்பட்ட நிலையில் உள்ள உயர்ந்த பதவியிலே ராஜ்யத்தை ஆளுகின்ற நாட்டை, மாநிலத்தை, மாகாணத்தை, தேசத்தை ஆளுகின்றவர்கள் அத்தனை பேரும் வழிபடுகின்ற நாள்தான் நாளை வருகின்ற ஆடிப்பெருக்குடன் கூடிய சனி பூசம். இது இப்பொழுது 300 வருஷம் ஆகும் இனிமே வரத்துக்கு. இதுபோல் ஒரு காலத்தில் நடந்தது. அது பல நூறு வருஷங்கள் கடந்தது. மறுபடியும் வருகின்றது. நாளைக்கு வரும், நாளைக்கு வரும். வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வராது. இப்பொழுது வந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதுதான் இது உத்தம நிலையை நமக்கு கொடுக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாள அருணாச்சலா.